siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே மீனாக்கு நிறையா டெக்கரேஷன் ஆர்டர் வரதால் இங்கே வீட்டு வேலையை செய்ய முடியாத மீனா டெக்கரேஷன் ஆர்டரை கவனமாக செஞ்சிட்ருக்காங்க. இதை பார்த்த விஜயாவும் ரொம்ப கோவமாக, என்ன மீனா இது, நான் சொன்னால் எதையும் கேட்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா? வீட்டில் வச்சு எந்த டெக்கரேஷன் ஆர்டரையும் நீ வந்து செய்யவே கூடாது. இப்படி டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சு எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா வாங்குற பணத்தை வீண் செலவு தானே செய்கிறீங்க. முதல்ல வீட்டு வேலையை போய் பாரு, அப்புறம் நேரம் இருந்தால் இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்ல, அத்தை நாளைக்கு இந்த பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் இருக்குது, அதுக்காக தான் தேவையான வேலையெல்லாம் வீட்டில் இருந்தே செஞ்சு கொண்டு போயிட்டா அப்புறம் வேலை கொஞ்சம் நல்லா சீக்கிரமாக செய்ய முடியும்ல அத்தை, அதனால தான் என்னால் இன்னைக்கு வீட்டு வேலை செய்ய முடியாது. எல்லாருக்கும் சாப்பாடை வெளியிலேருந்து வாங்கிட்டு வரேன்னு உங்கள் பையன் முத்து சொல்லிட்டாரு, நீங்கள் கவலைப்படாமல் ரெஸ்ட் எடுங்க, நான் பார்த்துக்கிறேன் அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. இதை கேட்ட விஜயா ரொம்ப கோவமா, என்னை பற்றி உனக்கு தெரியும்ல, வீட்டு சாப்பாடு தான் நான் சாப்பிடுவேன், வெளியிலேருந்து வாங்கிட்டு வரதெல்லாம் நான் என்னைக்கு சாப்பிட மாட்டேன். முத்து வாங்கிட்டு வந்தா நீ சாப்பிடு, எனக்கு நீ இப்போ சமைச்சு கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறத கேட்டாதான் மீனா இந்த வீட்டில் நீ இருக்க முடியும், இல்லைனா முத்துவை கூட்டிகிட்டு பேசாமல் இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிரு, அப்போவாவது நாங்கள் எல்லாரும் நிம்மதியாக இருக்கிறோமான்னு பார்ப்போம். நீ இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நீ தான் சமைச்சு ஆகணும், அது மட்டும் இல்லாமல் நான் சொன்னதெல்லாம் நீ சமைச்சு கொடுப்பியா மாட்டியா அப்படின்னு திட்டுறாங்க விஜயா. இதை பார்த்த மீனாவும், அதான் எனக்கு வேலை இருக்குன்னு சொல்கிறேன்ல, உங்கள் பையன் தரமான ஹோட்டல்ல இருந்து தான் சாப்பாடை வாங்கிட்டு வருவார், ஒரு நாள் வெளியில் உள்ள சாப்பாடை சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது, எனக்கு வேலை இருக்குன்னு சொல்கிறேன், நீங்கள் பாட்டுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு பேச உடனே விஜயா சொல்கிறாங்க, ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோ, நான் வந்து சந்தோஷமாக இருந்தாதான் நீயும் முத்துவும் இந்த வீட்டில் இருக்க முடியும். உனக்கு இந்த வீட்டில் வேலை செய்ய பிடிக்கலன்னா பேசாமல் வேற ஏதாவது வீட்டுக்கு போயிருங்க, அங்கேயாவது வேலை செய்வல்ல, உனக்கு வெளியில் உள்ள வேலை முக்கியம், வீட்டு வேலையை பார்க்க மாட்டேன், இதில் திமிரா வேற என்கிட்ட பேசிகிட்டு இருக்கல அப்படின்னு விஜயா ரொம்ப கோவமாக பேச மீனாக்கு என்ன செய்யனே தெரியல. நாளைக்கு பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் இருக்குது, அதுக்காக இது எல்லாத்தையும் ஏற்பாடு செய்யவா, இல்லை அத்தைக்கு இப்போ சமைச்சு கொடுத்துட்டு இருந்தா நாளைக்குள்ள வேலையை பார்க்க முடியாது, வேணும்னே அத்தை சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு நான் வெளியில் வேலை பார்க்கக்கூடாதுன்றதுக்காகவும் வீட்டு வேலையை மட்டும்தான் செய்யணுன்றதுக்காகவும் இப்படிலாம் செய்கிறாங்களே அப்படின்னு ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க மீனா. வீட்டுக்கு வந்த முத்து வீட்டில் உள்ள எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் மீனா பூவெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்காங்க. ஆனால் மீனா ரொம்ப சோகமாக இருக்கிறத முத்து பார்க்குறாரு. என்னாச்சு மீனா, நான் தான் சாப்பாடு வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன்ல, அப்புறம் என்னாச்சு, ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கேன்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லைங்க, உங்கள் அம்மா எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காங்க, வெளியில் போய் நான் வேலை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் இருக்குன்னு சொன்னால் ஏளனமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்ல, பொறுமையாக இருப்போம் மீனா, நமக்கு என்ன செய்கிறது, வெளியில் போனாலும் கஷ்டப்படணும், அதனால தான் அம்மா சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது, நீ உன் வேலையை பாரு, நான் எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி முத்து மீனாவுக்காக உதவி செய்கிறது மட்டும் இல்லாமல் ரொம்பவே பொறுமையாக இருக்காரு. இங்கே மீனாக்கு ஒரு பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் இருந்ததுனால அவங்க வீட்டிலேருந்து சீக்கிரமாக கிளம்பி போயிடுறாங்க. அதே மாதிரி முத்துவும் சவாரிக்கு போகிறாரு. சவாரிக்கு போன முத்து, மீனா நல்லா டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சிருப்பாள்ல, அவளுக்கு உதவி செய்யாமல் இப்படி சவாரிக்கு கிளம்பி வந்துட்டோமே, என்ன செய்யறது, மீனா மட்டும் இல்லாமல் நாமளும் வேலை பார்த்தா தானே ஏதாவது சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. சவாரி முடிச்சுட்டு ஷெட்டுக்கு போகலான்னு கிளம்புன முத்துவுக்கு ஒரு ஃபோன் வருது.
உடனே கிளம்பி வாங்க, சீக்கிரமாக ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணி இங்கே முத்துவா கூப்பிட்றாரு. என்னாச்சுன்னு தெரியல, சீக்கிரமாக வர சொல்கிறாங்க அப்படின்னு செல்வத்துக்கிட்ட சொல்லிட்டு முத்துவும் கார் எடுத்துகிட்டு அங்கே போகிறாரு. அங்கே ஒரு அம்மா அழுதுட்டு நிற்கிறாங்க. அதை பார்த்த முத்துவும் என்னாச்சு அப்படின்னு கேட்க, இல்லை நான் மாசமாக இருக்கேன், வீட்டில் யாருமே இல்லை, இப்படி எனக்கு முடியாமல் ஆயிடுச்சு, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. நீங்கள் உடனே காரில் ஏறுங்க, நான் கூட்டிகிட்டு போகிறேன், தைரியமாக இருங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, அதான் நான் வந்துட்டேல அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை காரில் உட்கார வச்சு சீக்கிரமாகவே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் நல்லபடியாக அங்கே ஹாஸ்பிட்டலில் சேர்த்துறாரு முத்து. அது மட்டும் இல்லாமல் அந்த அம்மாவுக்கு ஒரு நல்லபடியாக குழந்தையும் பிறக்குது. முத்து வெளியில் நிற்கிறாரு. என்ன நடக்குதுன்னு தெரியலையே, பாவம் அவங்க ரொம்ப அழுதுட்டு இருந்தாங்க. நல்ல வேளை சரியான நேரத்தில் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்து சேர்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி முத்துவும் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது டாக்டர் வெளியில் வந்து முத்துவை பார்த்து கேட்குறாங்க, நீங்கள் யார் அப்படின்னு கேட்க, நான் அந்த கார் ஓட்டிகிட்டு வந்தேன், அவங்க வீட்டில் யாருமே இல்லையா, எப்படியாவது அவங்க கண் முழிச்ச உடனே அவங்க வீட்டில் உள்ள யாரையாவது நான் வர சொல்கிறேன், எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது, ரொம்ப சந்தோஷம் தம்பி, நீ வந்து நல்ல மனசோட அவங்கள ஹாஸ்பிட்டலில் சரியான நேரத்துக்கு கூட்டிகிட்டு வந்து சேர்த்த, அவங்களுக்கு குழந்தையும் பிறந்திருக்கு, அவங்க வீட்டில் உள்ள யாரையாவது சீக்கிரமாக வர வைங்க அப்படின்னு டாக்டர் சொல்ல முத்துவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, நம்ம செஞ்ச இந்த உதவி நல்லபடியாக அவங்களுக்கு குழந்தையும் பிறந்திருக்கு, எப்படியாவது அவங்க வீட்டில் உள்ளவங்கள கூப்பிட்டு வரணுமே, இவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, நாம் அவங்க வீட்டில் போய் பார்ப்போன்னு மறுபடியும் கார் எடுத்துகிட்டு முத்து அங்கே கிளம்பி போகிறாரு. அவங்க வீட்டுக்கு போய் பார்த்ததுக்கப்புறமா தான் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க கிட்ட விசாரிக்க முத்துவுக்கு தெரிய வருது, அந்த அம்மாவோட வீட்டுக்காரர் வெளியூருக்கு போயிருக்காங்க, நாளைக்கு தான் வருவாங்க, இப்போ அவங்கள பார்த்துக்கிறதுக்கு யாருமே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்ட முத்து என்ன செய்யனே தெரியாமல் மீனாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மீனா அங்கே டெக்கரேஷன் ஆர்டர்லாம் முடிச்சுட்டு பூ கொடுக்கறதுக்காக கிளம்பி போக முத்துவும் ஃபோன் பண்ணி, மீனா சீக்கிரமாக நான் சொல்கிற ஹாஸ்பிட்டலுக்கு வா, இங்கே ஒருத்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நல்லபடியாக குழந்தை பிறந்துருச்சு, ஆனால் பக்கத்தில் இருந்து பார்த்துக்க யாருமே இல்லை, என்னை நம்பி வந்திருக்காங்க, நாம தானே உதவி செய்யணும், எனக்கு என்ன செய்யணும்னு கூட தெரியல மீனா, நான் வெளியிலேயே நிற்கிறேன், கொஞ்சம் சீக்கிரமாக வந்துரு அப்படின்னு இங்கே முத்து மீனாக்கு ஃபோன் பண்ணி வர வைக்க அங்கே அந்த அம்மாவுக்கு பக்கத்துலேயே இருந்து துணையாக இருந்து உதவி செய்கிறாங்க மீனா. அந்த அம்மா கண்முழிச்சு பார்க்க முத்துவை கூப்பிட்டு நன்றி சொல்கிறாங்க. கண் கலங்கி மீனாவுக்கும் நன்றி சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் இல்லைன்னா எனக்கு உதவி செய்ய வேற யாருமே இல்லை, என் வீட்டுக்காரர் நிறைய படிச்சிருக்காரு, பெரிய வந்து வேலைலாம் பார்த்துட்ருக்காரு, வெளியூருக்கு போயிருக்காரு, ஆனால் அந்த சமயம் எனக்கு ரொம்ப முடியாமல் ஆயிடுச்சு, அதனால தான் நான் ஃபோன் பண்ணி கூப்பிட முத்து தம்பி வந்ததால தான் நான் நல்லபடியாக இப்போ வந்து அம்மாவாயிருக்கேன் அப்படின்னு சொல்லி கண் கலங்குறாங்க. அந்த குழந்தைய பார்த்ததுக்கப்புறமா அந்த அம்மாவோட முகம் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. உடனே முத்து சொல்கிறாரு, கவலைப்படாதீங்க, உங்கள் வீட்டுக்காரரோட ஃபோன் நம்பரை சொல்லுங்கள், இந்த விஷயத்த சொன்னால் அவரும் சந்தோஷப்படுவார், சீக்கிரமாக உங்களை பார்க்கவும் வந்துடுவார் அப்படின்னு சொல்லி முத்துவும் மீனாவும் இதை அவங்க வீட்டுக்காரருக்கு ஃபோன் பண்ணி சொல்ல அவர் சந்தோஷப்படுறாரு. கொஞ்சம் பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கோங்க, நான் சீக்கிரமாக வந்துடுறேன் அப்படின்னு ஃபோனையும் வைக்கிறாரு. அடுத்த நாள் காலையில் வெளியூருக்கு போன அவங்களோட வீட்டுக்காரரும் இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு தன்னுடைய மனைவியை தேடி வந்து குழந்தைய பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
முத்து மீனா பக்கத்துலேயே இருந்து துணையாக இருந்ததை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட வீட்டுக்காரரும், பரவாயில்ல தம்பி, எங்களுக்குன்னு சொந்தக்காரங்க யாருமே இல்லை, இந்த நிலமையில என் மனைவியை தனியாக விட்டுட்டு நான் போயிருக்கக்கூடாது, ஆனாலும் நீங்கள் கூட இப்படி துணையாக இருப்பீங்க, உதவி செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப நன்றி, உங்களுக்கு என்ன வேணாலும் கேளுங்க, நான் செய்கிறேன் தம்பி அப்படின்னு முத்துக்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாரு. உடனே முத்துவும், நீங்கள் இப்படி சொன்னதே எனக்கு ரொம்ப பெருசு தான், அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருந்த உங்கள் மனைவியை நல்லா பார்த்துக்கோங்க, அது மட்டும் இல்லாமல் இவங்களை இப்படி தனியாக விட்டுட்டு போகாதீங்க, ஏதோ எங்களால் முடிஞ்ச உதவியை செஞ்சிட்டோம், நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்கிறாரு முத்துவும் மீனாவும். அந்த ஆளும் முத்துவோட ஃபோன் நம்பரை வாங்கிக்கிட்டு அவங்கள அங்கேருந்து அனுப்பிடுறாரு. முத்து வர வழியில் மீனா கிட்ட சொல்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கு மீனா, யாருக்காவது உதவி செஞ்சால் ரொம்ப மன நிறைவாக இருக்குது, என்னதான் இருந்தாலும் அவங்க எவ்வளோ பெரிய வசதி வாய்ப்போட பெரிய வீட்டில் இருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு உதவி செய்யன்னு யாருமே இல்லை, பரவாயில்ல நாமளாவது உதவி செஞ்சோமே அப்படின்னு பேசிக்கிட்டே வீட்டுக்கு வந்துடுறாங்க. எப்பயும் போல மீனா முத்துவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. நீ தான் வெளியில் வேலைக்கு போகிறனா, எப்போ பார்த்தாலும் மீனாவையும் ஏன் கூடயே கூட்டிகிட்டு போகிற, இன்னைக்கு பாரு, நேற்று நீ வெளியிலேருந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்ட, மீனாவை வந்து ஏதோ ஒரு வேலை இருக்குன்னு வெளியில் கூட்டிகிட்டு போயிட்ட, இப்போ தான் திரும்பி வந்திருக்க, வீட்டு வேலையெல்லாம் செய்கிறது யாரு, ரோகிணி ஸ்ருதின்னு ரெண்டு பேரும் நிறைய படிச்சிருக்காங்க, வெளியில் கை நிறைய சம்பாதிக்கிறாங்க, அவங்கள என்னால் சமைக்க வைக்க முடியுமா அப்படின்னு கேட்க முத்து சொல்கிறாங்க, என் மனைவி ஒன்றும் சமைக்கிறதுக்காக இங்கே இல்லைம்மா, அவளும் மற்றவங்கள மாதிரி வெளியில் வேலைக்கு போகிறா, நான் தானே அவளை கூட்டிகிட்டு போனேன், இதில் என்ன தப்பு இருக்குது, இப்படி உங்ககிட்ட தினமும் திட்டு வாங்கி அவமானப்படுறதை விட பேசாமல் வீட்டை விட்டே போயிடலாமான்னு தோணுது அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அதுக்குடனே விஜயாவும், உன்னால தான் போக முடியாதே, அப்படியே இந்த வீட்டை விட்டு வெளியில் போனால் உனக்கு போகிறதுக்கு எங்கே இடம் இருக்குது, அதனால தானே திட்டு வாங்கிட்டு இங்கேயே இருக்கீங்க அப்படின்னு ஏளனமாக பேசுகிறாங்க. இதை பார்த்த மீனா சொல்கிறாங்க, நாங்களும் முன்னேறுவோம், இதை விட பெரிய வீடாக வாங்க தான் போகிறோம், அப்போ உங்களுக்கு தெரியும் எங்கள் அருமை பெருமை என்னன்னு, பார்த்தீங்களா உங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு, மற்றவங்கள இப்படி பேசுவாங்களா, உங்கள் அண்ணன் மனோஜ் எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்காரு, எவ்வளவோ அவமானப்படுத்தி நம்மளை பேசினாலும் உங்கள் அண்ணன் தப்பு பண்ணால் மட்டும் அவர் வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடாது, ஆனால் நாம் எந்த தப்புமே செய்யாதவங்கள வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு உங்கள் அம்மா யோசிக்கிறாங்க, ஏன் தான் அத்தை இப்படி இருக்கிறாங்களோ தெரியல அப்படின்னு கிச்சனில் போய் ரொம்ப மனசு வேதனைப்பட்டு மீனா அழ ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் இங்கே செட்டுக்கு கிளம்பி போகிறாரு முத்து. செல்வத்துக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு ஃபோன் வருது. உடனே முத்துவும் யார் என்னன்னு பேசும்போது, முத்து தம்பி நல்லா இருக்கீங்களா, நான் தான், என் மனைவியை நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன், நீங்கள் அவங்கள ஹாஸ்பிட்டலில் சேர்த்து எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கீங்க, உங்களை பார்க்க வரணும்னு நினச்சேன், ஆனால் எனக்கு இப்போ நிறைய வேலை இருக்குது, நான் சொல்கிற இடத்துக்கு உங்களால் வர முடியுமா முத்து தம்பி அப்படின்னு கூப்பிட்றாரு. அந்த அம்மாவோட வீட்டுக்காரர் முத்துவுக்கு இப்படி ஃபோன் பண்ணி பேச, சார் இப்போ வேறு எதுவும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு கேட்க, நீங்கள் வாங்க என்ன ஏதுன்றதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னு முத்துவை அவரோட வீட்டுக்கே வர வைக்கிறாரு. வீட்டுக்கு போன முத்து, சார் நல்லா இருக்காங்கல்ல எல்லாரும் அப்படின்னு சொல்ல, ஆமாம் உங்களால் தான் இப்போ நான் என் குழந்தை கூட சந்தோஷமாக இருக்கேன், என் மனைவியும் ஆரோக்கியமாக இருக்கா, ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்துட்டாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தம்பி, அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் என்னெல்லாம் செய்கிறீங்கன்னு கேட்க, அது என்ன சார் கார் ஓட்டுறேன், அதுவும் என் மனைவியால் தான், என் மனைவி எனக்கு கார் வாங்கி கொடுத்தா, 2 காருக்கு ஓனராக இருக்கேன் சார் அப்படின்னு சொல்ல, நீங்கள் ரொம்ப நேர்மையாகவும் இருக்கீங்க, ரொம்ப தெளிவாகவும் யோசிக்கிறீங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற நல்ல மனசு உங்களுக்கு இருக்குது, உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன் தம்பின்னு சொல்ல, வேண்டாம் சார், உழைச்சி சம்பாதிக்கணும்னு நானும் என் மனைவியும் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம். இங்கே மீனாவும் டெக்கரேஷன் ஆர்டர்லாம் எடுத்து செய்கிறா, அங்கே இங்கே பூ கொடுப்பா. இப்படி எங்களால் முடிஞ்ச வேலையை செஞ்சிட்ருக்கோம் சார். டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்கேன், பெருசாக யாரும் வந்து சேரலை, அதன் மூலமாக முன்னேறலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை மட்டும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு முத்து. இதை பார்த்த உடனே இங்கே அந்த அம்மாவோட வீட்டுக்காரரும் முத்துக்கிட்ட, நான் ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் வச்சு நடத்திட்டுருக்கேன். ஆனால் அந்த ரெஸ்டாரண்ட்டை பார்த்துக்கிறதுக்கு சரியான ஆள் இல்லை, நேர்மையான ஆளை தான் எதிர்பார்க்குறேன், யாரும் அப்படி வரமாட்டேங்கிறாங்க. நீங்கள் இப்போ வந்து டிரைவிங் ஸ்கூலெல்லாம் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு நேரமும் இருக்காது, நான் சொல்கிற வேலையை ஏற்றுப்பீங்களான்னு கூட தெரியல. அந்த ரெஸ்டாரண்ட்டை நீங்களோ உங்கள் மனைவியோ பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் மேனேஜராக இருக்கலாம். ஏன் அந்த ரெஸ்டாரண்ட்டில் வரக்கூடிய வருமானத்தையும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஏதோ என்னால் முடிஞ்ச உதவியை உங்களுக்காக நான் செய்கிறேன். அந்த உங்களுக்காக நான் மாதம் மாதம் ஒரு 60,000 ரூபா பணமும் தரேன். நீங்கள் என்னுடைய கெஸ்ட் ஹவுஸ்லேயே தங்கிக்கலாம், தனியாக இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. எங்களுக்கு இவ்வளோ பெரிய உதவியை செஞ்சுருக்கீங்க. நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணுன்றதுக்காக உங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை நானும் செய்யணும்னு பார்க்குறேன்னு சொல்ல உடனே முத்துவு, ரெஸ்டாரண்ட்டா? என் மனைவி மீனா நல்லா சமைப்பா, ஆனால் எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாதே. என் தம்பியும் இங்கே நல்லா தான் சமைப்பான், அவனும் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ஷெஃபாக வேலை பார்க்குறான்னு சொல்ல, நான் நேர்மையான ஆளை தேடிட்டு இருந்தேன். உங்களை மாதிரி ஒரு ஆள் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு மேனேஜர் ஆனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நானும் வெளியூருக்கு அப்பப்போ போகிறதுனால இங்கே இருக்கிற ரெஸ்டாரண்ட்டை கவனிக்க முடியல. நீங்களும் உங்கள் மனைவியும் சேர்ந்து இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா மாதம் உங்களுக்கு 60,000 ரூபா தரேன். மற்றபடி உங்கள் மனைவி விருப்பப்பட்ட மாதிரி அவங்க டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் செய்யட்டும். என்னுடைய கெஸ்ட் ஹவுஸ்லேயும் தங்கிக்கோங்க, எனக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். என் வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நானும் கொஞ்சம் நம்பிக்கையாக என்னுடைய வேலையை பார்க்க வெளியூருக்கும் போயிட்டு வரலாம். இந்த வாய்ப்பை நீங்கள் ஏற்றுப்பீங்களா தம்பி? என்னால் முடிஞ்ச உதவி மாதம் மாதம் உங்களுக்கு 60,000 ரூபா 60,000 70,000 சம்பளமாக கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்ல முத்துவுக்கு என்ன சொல்லனே தெரியல. ஆனாலும் கிடைச்ச வாய்ப்பை விட்டுறக்கூடாது. நமக்குன்னு தனியாக ஒரு கெஸ்ட் ஹவுஸை தரேன்னு சொல்கிறாங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டை பார்த்துக்க வேண்டியதானே. அங்கே இங்கேன்னு போனாலும் இவ்வளோ பணத்துக்கு எங்கே போகிறது? நாம் சம்பாதிச்சா கூட சேர்த்து வைக்கிற பணம் கையில் நிற்க மாட்டேங்குது. நம்மளுக்கு மாடியில் கூட ஒரு ரூம் கட்ட முடியல. அந்த வீட்டில் இது என் வீடுன்னு சொல்லி அம்மா அவமானப்படுத்திட்டு இருக்காங்க. மீனாவால் டெக்கரேஷன் ஆர்டரை கூட செய்ய முடியாமல் அந்த வீட்டில் அவமானப்பட்டுட்டு இருக்கோம். இனியும் எதுக்கு அங்கே இருக்கணும்? மீனா பொறுப்பாக வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிறா. அதெல்லாம் புரிஞ்சுக்காத என் அம்மா என்னையும் மீனாவையும் எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்துகிறாங்க. இந்த வாய்ப்பை நம்ம ஏற்றுக்கிட்டோம்னா அந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை, நமக்குன்னு ஒரு நல்ல வாய்ப்பை அமைச்சிக்கக்கூடிய ஒரு நிலைமையும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி முத்து யோசிச்சுட்டு, சார் கண்டிப்பாக சார், இந்த வாய்ப்பை நீங்கள் எனக்கு தருவீங்கன்னு எதிர்பார்க்கல. இந்த வாய்ப்புக்காகவும் உங்கள் மனைவிக்கு நான் உதவி செய்யலை. ஆனாலும் எனக்கு நீங்கள் இந்த உதவி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி சார். கண்டிப்பாக நானும் மீனாவும் அந்த ரெஸ்டாரண்ட்டை நல்லபடியாக பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாரு முத்து. வீட்டுக்கு வந்த முத்து இந்த சந்தோஷமான விஷயத்த மீனா கிட்ட சொல்கிறாரு. உடனே மீனாவும், என்ன சொல்கிறீங்க?
அவங்கள பார்த்துட்டு வரீங்களா அப்படின்னு சொல்ல, ஆமாம், அங்கே போனதுக்கப்புறமா தான் எனக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பு கிடைக்கும்னே தெரியும். பெரிய ரெஸ்டாரண்ட்டை பார்த்துக்கணுமா மீனா, நாம் மேனேஜராக இருக்கணுமா, அது மட்டும் இல்லாமல் எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாதுன்னு சொன்னேன். நீங்கள் அங்கே பொறுப்பாக நேர்மையாக இருந்தால் மட்டும் போதும், அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் மற்ற வேலையை பார்த்துப்பாங்க. நீங்கள் ரொம்ப நல்லவங்களாக இருக்கீங்க, எங்களுக்கு எவ்வளவோ பெரிய உதவி செஞ்சுருக்கீங்க, இதை நான் கண்டிப்பாக உங்களுக்கு செய்யணும்னு ஆசைப்பட்றேன். மாதம் மாதம் 60,000 ரூபாயிலேருந்து 70,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். நீங்கள் இனி அங்கே இங்கேன்னு இருக்க வேண்டாம், உங்களுக்குன்னு கெஸ்ட் ஹவுஸையும் தரேன்னு சொல்லியிருக்காங்க. அவருக்கு இங்கே நிறைய வீடெல்லாம் இருக்கான். அது மட்டும் இல்லாமல் அவர் அடிக்கடி வெளியூர் போகிறதால அவங்க மனைவியவும் நம்ம பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாரு. அதனால தான் இப்படி ஒரு வாய்ப்பையும் கொடுத்துருக்காரு. என்ன மீனா சொல்கிற அப்படின்னு கேட்க, கிடைச்ச வாய்ப்பை வேண்டான்னு எதுக்குங்க சொல்லணும்? இந்த வீட்டில் அவமானப்பட்டு இருக்கிறத விட நாம் தனியாக இருக்கிறது எவ்வளவோ நல்லதுங்க. உங்கள் அம்மாவுக்கு எவ்வளவோ நான் பாசமாக ஆசை ஆசையாக என்னென்னவோ செஞ்சு கொடுத்துருக்கேன். சாப்பிட்றதுக்காக அவங்கள நல்லபடியாக ஆரோக்கியமாக இருக்கணுன்றதுக்காக நான் நல்லா பார்த்துக்கிட்டேன் உங்கள் அம்மாவை. ஆனால் உங்கள் அம்மாவுக்கு ரோகிணியும் மனோஜும் தான் முக்கியம். நாம் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் கூட பிடிக்கல. அதனால் வீட்டை விட்டு வெளியில் போங்க, இது என்னுடைய வீடுன்னு சொல்லி காமிக்கிறாங்க. இன்னும் இங்கேருந்து அவமானப்படுறதுக்கு இப்படி அடுத்தவங்க மூலமாக கிடைக்கிற உதவியை நம்ம பயன்படுத்தி முன்னேறி காமிக்கணுங்க. உங்கள் அம்மாவுக்கு நாம் யாருன்றதை புரிய வைக்கணுங்க. அப்போ தான் நம்ம அருமை என்னன்னு உங்கள் அம்மாவுக்கு மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் உள்ள எல்லாருக்குமே புரிய வரும் அப்படின்னு மீனா சொல்ல, அதுக்குடனே முத்துவும், இல்லை மீனா, எனக்கு கார் ஓட்ட தெரியும், அதனால தான் டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பித்தேன். ஆனால் பெருசாக யாரும் வந்து சேரலை, அதனால் வருமானம் கூட யோசனையாகவே இருக்குது. ஆனால் ரெஸ்டாரண்ட்டை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாதே, எப்படி மீனா அங்கே போய் வேலையெல்லாம் செய்கிறது? சம்பளம் கிடைக்கும், ஆனால் வேலை தெரியணும்ல மீனா அப்படின்னு சொல்கிறாரு முத்து. அதுக்குடனே மீனாவும், பார்த்து தெரிஞ்சு போங்க, தெரியாதுன்னு சொன்னால் சரிப்பட்டு வருமா? எனக்கு ஏதோ ஓரளவு சமைக்க தெரியும், அங்கே போய் என்ன ஏதுன்னு பார்ப்போம். தெரிஞ்ச வேலையை விட தெரியாத வேலையை கற்றுக்கிட்டு முன்னேறினா நல்லது தானே. எதுவுமே தெரியலன்னு நினைக்கக்கூடாதுங்க, நாம் முன்னேறணும்னா கண்டிப்பாக இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு மீனா சொல்ல, உடனே அண்ணாமலை வந்த உடனே முத்துவும் மீனாவும் இந்த விஷயத்த அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலையும், பரவாயில்ல முத்து, நீ வீட்டை விட்டு வெளியில் போனாதான் சம்பாதிக்க முடியும் சாதிக்க முடியும்னு நினச்சேன்னா கண்டிப்பாக உன் முன்னேற்றத்துக்காக நீ நினைக்கிற இடத்துக்கு நீ போகலாம். நானும் நினச்சேன் இந்த வீட்டில் இருந்து மீனா கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்னாலேயே தாங்கிக்க முடியல. வீட்டு வேலையவும் பார்த்துக்கிட்டு வெளியிலையும் போய் டெக்கரேஷன் ஆர்டரை முடிச்சு வர்றது மீனாவோட கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும். ஆனால் அது உங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் கூட புரியல. அதனால நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டை விட்டு போனாலும் நல்லபடியாக இருங்க. அப்பப்போ உங்களை வந்து நான் பார்த்துக்கிறேன். உங்கள் அருமை அப்பையாவது விஜயாவுக்கு தெரியுதான்னு பார்ப்போம் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிடுறாரு. மீனாவும் முத்துவும் இப்படி வீட்டை விட்டு போகிறோம், தனி கொடுத்தனம் போகிறோம், அது மட்டும் இல்லாமல் வேறு வீட்டுக்கு போகிறோன்னு சொன்னதால் விஜயாவுக்கு அவ்வளோ சந்தோஷம். நாமளே இவங்களை ரெண்டு பேர்த்தையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சோம். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. அவங்களா போகிறதும் ரொம்ப சந்தோஷம்தான். இனி ரோகிணி கூடையும் மனோஜ் கூடையும் நிம்மதியாக இந்த வீட்டில் இருக்கலாம். முத்து மீனாவால் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்கிறாங்க விஜயா. ஆனால் மீனா போனதுக்கு அப்புறமா வீட்டு வேலையை விஜயா தான் செய்ய போகிறாங்கன்றது தெரியாமல் சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. மீனாவும் முத்துவும் அவங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்தணும்னு விஜயா வீட்டில் இருந்து வெளியில் போயிடுறாங்க.
அவங்களுக்கு கிடைச்ச அந்த பெரிய கெஸ்ட் ஹவுஸில் போய் தங்கிடுறாங்க. அந்த வீடை பார்த்துட்டு முத்துவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாத்தியா மீனா, நாம் நினச்சிருந்தா கூட இப்படி ஒரு வீடை கட்டியிருக்க முடியாது. ஆனால் இப்போ பாரு, நமக்கு தேடி வந்து இவ்வளோ பெரிய வீட்டில் தங்குறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கே அப்படின்னு சொல்ல, எல்லாமே நல்லதாக நடக்குங்க, நாம் மற்றவங்களுக்கு நல்லது மட்டும்தான் செய்கிறோம், அதனால தான் இப்படி ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாவுக்கும் முத்துவுக்கும் கிடைச்ச அந்த வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்தணும்னு இங்கே முத்துவும் ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் ஆகுறாரு. நல்லா சம்பாதிக்கிறாரு, பணத்தையும் சேர்த்து வைக்கிறாரு. நமக்குன்னு ஒரு வீடு வாங்கணுன்ற ஆசை முத்துவுக்கும் மீனாவுக்கும் இருக்குது. இங்கே மீனா வீட்டை விட்டு போனதால் வீட்டு வேலையை யார் செய்கிறது அப்படின்னு ரொம்ப பெரிய பிரச்சனை வருது. அண்ணாமலைக்கு கூட ஒழுங்காக சாப்பாடை தர முடியாத நிலைமையில இருக்கிறாங்க விஜயா. விஜயா நினைக்கிறாங்க, இந்த மீனா இருக்கும்போது அவளை திட்டினாலும் சரியான நேரத்துக்கு சாப்பாடை கொடுத்துருவா, அவளால் செய்ய முடியலன்னா முத்துவாவது வெளியில் வாங்கிட்டு வந்து கொடுப்பான். ஆனால் இப்போ இந்த ரோகிணியும் சமைக்க மாட்டேங்கிறா, ஸ்ருதிக்கு சமையல்னா என்னன்னே தெரியல, இதில் நான் தான் எல்லா நேரமும் சமைச்சிட்ருக்கேன், வீட்டு வேலையை பார்க்குறதுக்கே சரியாக இருக்குது, டான்ஸ் கிளாஸ்க்கு கூட போக முடியலையே, பேசாமல் மீனா இந்த வீட்டிலேயே இருந்திருக்கலாம் போல், அவள் அருமை அவள் இல்லாதப்ப தான் எனக்கு புரிய வருது அப்படின்னு காலையிலேருந்து இங்கே நைட்டு ரெஸ்ட் எடுக்க போகிற வரைக்குமே வீட்டு வேலையை பார்த்துட்ருக்க விஜயாவுக்கு ரொம்பவே முடிய மாட்டேங்குது. இங்கே அண்ணாமலை சொல்கிறாங்க, விஜயா நான் முத்து மீனாவை பார்க்க போகிறேன், நீ வரியான்னு கேட்க, அதெல்லாம் நான் ஒன்றும் வரல, அவங்கள எதுக்கு நான் பார்க்க வரணும், எந்த வீட்டில் இருக்காங்களோ, கோவமாக பேசிட்டு போன ரெண்டு பேரும் வீடே இல்லாமல் எங்கே தங்கிட்டு இருக்காங்கன்னு கூட தெரியல, இதில் அவங்கள பார்க்க நான் வரணுமா, வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்ல, இல்லை விஜயா நீ வா, நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், நீ வந்தால் கண்டிப்பாக மீனாவும் முத்துவும் சந்தோஷப்படுவாங்க, அவங்க எப்படி வாழ்கிறாங்கன்னு நாமளும் பார்க்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி விஜயாவை முத்து மீனா தங்கியிருக்க அந்த பெரிய கெஸ்ட் ஹவுஸுக்கு அண்ணாமலை கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே வீடை பார்த்ததுக்கு அப்புறமா இங்கே விஜயா, என்னது இது, முத்துவும் மீனாவும் கோவமாக வீட்டை விட்டு வெளியில் போனாங்க, தங்க இடமே இல்லாமல் இருப்பாங்கன்னு பார்த்தா இவ்வளோ பெரிய வீட்லையா தங்கிட்டு இருக்காங்க, இவ்வளோ பெரிய வாய்ப்பு கிடச்சிருக்கா அவங்களுக்கு அப்படின்னு பார்த்துட்ருக்காங்க. வீடு ரொம்ப பெருசாக இருக்குது, அப்போ இந்த வீடு முத்துவுக்கும் மீனாவுக்குமா, இவங்களுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமையணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே, நம்ம வீடெல்லாம் இந்த வீட்டுக்கு ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொல்லி உள்ளே போன இங்கே விஜயா வீடையே சுற்றி சுற்றி பார்த்துட்ருக்காங்க. மீனாவும் அவங்க ரெண்டு பேரையும் உள்ளே கூப்பிட்டு நல்லபடியாக உபசரிக்கிறாங்க. இங்கே முத்து செஞ்ச உதவியை அண்ணாமலை கிட்ட சொல்லி புரிய வைக்கிறாங்க. எங்களுக்கு எப்படி இந்த வாய்ப்பு கிடைச்சதுன்னா அப்படின்னு சொல்லி நடந்த எல்லாத்தையுமே சொல்ல இங்கே விஜயா நினைக்கிறாங்க, இந்த மீனாவுக்கு இவ்வளோ பெரிய வீடு வசதி வாய்ப்பு எல்லாம் வந்திருக்குன்னா பேசாமல் மீனாவை அந்த வீட்லேயே இருக்க சொல்லியிருக்கலாம், வீட்டை விட்டு வெளியில் வந்தவங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்பாங்கன்னு நினச்சேன், ஆனால் இப்படி நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்களே, இந்த முத்து என்னடானா வெறும் கார் டிரைவராக இருக்கான், படிக்காதவன் நினச்சா அவன் இப்போ என்னடானா மேனேஜராக இருக்கான், நல்லா சம்பாதிக்கிறான், இப்படி வசதி வாய்ப்போடல ரெண்டு பேரும் இருக்காங்க அப்படின்னு பொறாமையில் வீட்டையே பார்த்துட்டு இருக்கிறாங்க விஜயா. இங்கே முத்து அந்த பெரிய ரெஸ்டாரண்ட்டோட ஓனரானதால் முத்து பழைய மாதிரி இல்லாமல் ரொம்ப அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு வரதை பார்த்துட்டு விஜயா நினைக்கிறாங்க, இது நம்ம கார் டிரைவர் முத்துவா இது? அவன் ஒழுங்காக கூட ட்ரெஸ் பண்ண தெரியாது. ஆனால் இப்போ எவ்வளோ ஆடம்பரமாக இருக்காங்க இவங்க. அது மட்டும் இல்லாமல் வசதி வாய்ப்பு வந்த உடனே மீனாவும் முத்துவும் ரொம்பவே மாறிட்டாங்க. ஆனால் நான் தான் இப்போ மீனா இல்லாத வீட்டில் வேலை செஞ்சிட்ருக்கேன். ரோகிணியும் என்னை மதிக்கிறதில்ல, ஸ்ருதியும் அந்த வேலை செய்யுங்க இதை சமைச்சு கொடுங்கன்னு சொல்லி என்னை ரொம்ப வேலை வாங்கிக்கிட்டே இருக்கிறா. மீனா முத்து வீட்டை விட்டு வெளியில் வந்ததுக்கப்புறமா அவங்களோட நிலமையே ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் நான் அதை தெரிஞ்சுக்காம வீட்டை விட்டு இவங்களை வெளியில் அனுப்புனேன். அவமானப்பட்டு நிற்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் நான் நினச்சதை விடவும் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமான வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி ஒரு வாழ்க்கை மீனாவுக்கும் முத்துவுக்கும் கிடைக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி மீனா முத்துவோட வசதி வாய்ப்பான வாழ்க்கையை பார்த்து பொறாமப்படுறாங்க விஜயா. அங்கே வந்த முத்து அண்ணாமலை கிட்ட, அப்பா நீங்கள் அங்கே போக வேண்டாம்ப்பா, இந்த வீட்லேயே இருங்க, மீனா உங்களை நல்லா பார்த்துப்பாப்பா அப்படின்னு சொல்ல விஜயா சொல்கிறாங்க. நீங்கள் வந்ததுக்கப்புறமா வீட்டு வேலையெல்லாம் நான் தான் பார்த்துட்ருக்கேன். என்ன அந்த ரோகிணியும் ஸ்ருதியும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. பேசாமல் நீங்கள் ரெண்டு பேரும் அந்த வீட்டுக்கே வந்துடலாமே அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே மீனாவும், எதுக்கத்த அங்கே வந்து வீட்டு வேலை செய்கிறதுக்கா? நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். அந்த வீட்டில் இருக்கும்போது எங்களுக்கு நீங்கள் சரியான மதிப்பும் மரியாதையும் கொடுக்கல. வீட்டை விட்டு வெளியில் போங்கன்னு திட்டிக்கிட்டே இருந்தீங்க, அவமானப்படுத்துனீங்க. எவ்வளோதான் தாங்கிட்டு இருக்க முடியும்? இப்போ எங்கள் நிலமையை பார்த்து நீங்களே சந்தோஷப்படுறீங்கல்ல. மறுபடியும் அந்த வீட்டுக்கு நாங்கள் வரமாட்டோம். வேணும்னா நீங்கள் இங்கே வாங்க, அப்பப்போ வேணும்னா வந்து பார்த்துட்டு போங்க. ஏன்னா இனி உங்களுக்கெல்லாம் சமைச்சு கொடுத்து உங்களுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்ய வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. இப்போ எனக்குன்னு நல்ல ஒரு வேலை இருக்குது, என் வீட்டுக்காரரை கவனிச்சிக்கணுன்ற பொறுப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எங்களை நம்பி பெரிய ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துருக்காங்க, அதையும் நான் பார்த்துக்கணும். எனக்கு நிறைய வேலை இருக்கும்போது உங்களுக்கு சமைச்சு கொடுத்துட்ருக்க முடியாது. இப்போ நான் முன்ன மாதிரி பழைய மீனாலாம் கிடையாது அப்படின்னு சொல்ல மீனா முத்துவோட வளர்ச்சியை பார்த்து தாங்க முடியாமல் நிற்கிறாங்க இங்கே விஜயா. ஆனால் அண்ணாமலை நினைக்கிறாரு, மீனா முத்துவோட நல்ல மனசுக்கு இது மட்டும் இல்லை, இன்னும் பெரிய பெரிய வாய்ப்பெல்லாம் தேடி வந்து ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக வாழ போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாரு அண்ணாமலை.